இந்த பதிவிலே Punnainallur முத்துமாரியம்மன் ஆலயம் உருவான இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறு பார்க்கலாம். இந்த ஆலயம் தஞ்சாவூர் திருவாரூர் சாலையிலே தஞ்சையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்தால் நிர்வகிக்கப்படும் எண்பத்தெட்டு கோவில்களிலே இந்த ஆலயமும் ஒன்று. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு தஞ்சையை ஆண்ட வெங்கோஜி மன்னர் சமயபுரம் மாரியம்மனை தரிசித்துவிட்டு உறங்கிக் கொண்டிருந்த பொழுது அவர் கனவில் அன்னை தோன்றினாள். தஞ்சைக்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் புன்னை மரக்காட்டில் புற்று உருவாய் தான் இருப்பதாகவும் அங்கு வந்து தன்னை தரிசிக்கப்படியும் கூறி மறைந்தாள். மறுநாள் தஞ்சை புன்னைவனக்காட்டில் எழுந்திருந்த புற்று அம்மனை கண்டுபிடித்த மன்னர் அங்கு ஒரு கூரை கொட்டகை அமைத்து அம்மனை மக்கள் வழிபாடு செய்ய ஏற்பாடு செய்தார். அந்த இடத்திற்கு punnai nallur என்று பெயரும் வைத்தார். வெங்கோஜி மன்னருக்கு பின் அவரது மகன் துளஜராஜா பட்டத்திற்கு கொண்டார். ஒரு சமயம் அவருடைய மகளுக்கு அம்மை நோய் கண்டது. அந்த சிறுமியின் பார்வையும் பறிபோனது. மன்னர் கனவிலே ஒரு சிறுமி வந்தால் உன் மகளுடன் என் சன்னதிக்கு வா என்று கூறினாள் அந்த சிறுமி. கனவில் வந்த சிறுமி புன்னைநல்லூர் மாரியம்மன் என்று மன்னர் உணர்ந்தார். மறுநாள் தன் மகளுடன் அன்னையின் சன்னதியில் தீபம் ஏற்றி வழிபட்டார். அப்பொழுது மின்னலாய் ஒரு ஒளி அவரை கடந்து அவரது மகளை அடைந்தது. அவர் மகள் பார்வையை மீண்டும் பெற்றாள். அன்னையின் கருணையை கண்டு மனம் சிலிர்த்த மன்னர் சுற்றுச்சுவர்களுடன் அன்னைக்கு ஒரு ஆலயம் கட்டினார். புற்று உருவில் இருந்த அன்னைக்கு உருவம் கொடுக்க விரும்பினார் மன்னர். ஞானி சதாசிவ பிரம்மேந்திரனின் உதவியுடன் அம்மனுக்கு வடிவம் அமைத்து சங் சக்கர பிரதிஷ்டையும் செய்தார். மூலஸ்தான அம்மன் புற்று மண்ணால் உருவானதால் மூலஸ்தான அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. மாறாக உற்சவ அம்மனுக்கு தான் அபிஷேகம் நடைபெறுகின்றது. அழகிய ராஜகோபுரம், விமான மகாமண்டபம், நர்த்தன மண்டபம் மற்றும் மூன்று திருச்சுற்றுகளுடன் ஆலயம் உள்ளது. கருவறையிலே அன்னை மாரியம்மன் மூக்குத்தி பளபளக்க நான்கு கரங்களுடன் காட்சி தருகிறாள். அன்னை தன் இரு கைகள் கரங்களிலே கத்தியையும் கபாலத்தையும் சுமந்து மற்ற இரு கரங்களிலே அபய வரத ஹஸ்த முத்திரைகளுடன் அருள் புரிகிறார். ஆண்டுதோறும் வரும் அக்னி நட்சத்திர நாட்களிலே அம்மனின் முகத்தில் வியர்வை துளிகள் முத்து முத்தாக காணப்படுமாம். அதனால் அன்னை முத்துமாரியம்மன் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். திருக்கோவிலின் உட்புறம் வெள்ளக்குளம் உள்ளது. உடம்பில் கட்டி அல்லது மறு உள்ளவர்கள் அன்னையை வேண்டிக் கொண்டு வெள்ளத்தை கொண்டு வந்து இந்த குளத்தில் போடுவார்கள். வெள்ளம் கரைவது போல் கட்டிகளும் பருக்களும் மறைந்துவிடும் என்பது நம்பிக்கை. வீட்டில் யாருக்காவது அம்மை நோய் கண்டால் இங்குள்ள உள் தொட்டி வெளி தொட்டிகளுக்கு நீர் இறைத்து ஊற்றுவதாக வேண்டிக் கொண்டால் அம்மையின் உக்கிரம் படிப்படியாக குறைந்து அவர்கள் பூர்ண குணமாவது நிச்சயம். கோடை காலத்தில் பால்குடம் எடுத்து காவடி சுமந்து அன்னையை தரிசனம் செய்ய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்கின்றனர். ஆலயம் ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். வேண்டியதை வேண்டியவர்களுக்கு அருளும் புன்னை நல்லூர் மாரியம்மனை நாமும் ஒரு முறை தரிசித்து பயன்பெறுவோமே. நன்றி. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.